ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு முதியோர் உதவித்தொகை பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கு இந்த உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. இது மத்திய மற்றும் மாநில அரசுகளோட பங்களிப்பில் தான் இந்த உதவித்தொகையை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாயாய் இருந்து இது உயர்த்தப்பட்டுள்ளது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்திரா காந்தி முதியோர் உதவித்தொகையானது பல வருஷங்களா வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டு முதல் முதலா மாதம் இருபது ரூபாய் வந்து வழங்கப்பட்டது. தற்போது அது உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமௌண்ட்டை யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, அறுபது முதல் எழுவத்தி ஒன்பது வயது உள்ளவங்களுக்கு மாநில அரசு எண்பது சதவீதமும் மத்திய அரசு இருபது சதவீதமும் பங்களிப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. எண்பது வயசுக்கு மேல போயிருச்சு அப்படின்னா மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் கொடுத்துட்டு இருக்காங்க. அறுபது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆதரவற்ற ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பித்து இதை பெற முடியும். இந்த தமிழ்நாடு முதியோர் உதவித்தொகைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் நேரடியாகவே போய் விண்ணப்பிக்கலாம் அல்லது ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கான தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு இந்த முதியோர் உதவித்தொகைக்கான விண்ணப்பம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். அல்லது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சியோட வெப்சைட்டில் போயும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த முதியோர் உதவித்தொகை திட்டத்துல யார் யாரெல்லாம் பயன்பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற நிலையிலும் உணவுக்கே வழி இல்லாமல் கைவிடப்பட்ட முதியோர்கள், கணவன் இல்லாமல் இருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இருந்தும் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் பெண்கள், யாருடைய ஆதரவுமே இல்லாத ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள் இருபாலருமே ஆதரவற்றவர்கள் இதுல விண்ணப்பித்து இந்த முதியோர் உதவித்தொகையை பெற முடியும். இந்த முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உணவு கூட வழி இல்லாதவர்கள், நிரந்தர குடியிருப்பு உள்ளவர்கள், உறவினர் மட்டுமின்றி வேறு யாருடைய பாதுகாப்பிலும் ஆதரவிலும் இல்லாதவர்கள், வயது முதிர்ந்த ஆதரவு இல்லாத கணவன் மனைவி ரெண்டு பேருமே விண்ணப்பித்து இந்த உதவித்தொகையை பெற முடியும். இந்த உதவித்தொகையினை பெறுவதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக உங்களோட ஆதார் கார்டு, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வங்கி கணக்கு புத்தகம், வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பதற்கான பிபிஎல் எண்ணு, உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட மொபைல் நம்பர், இதெல்லாம் இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த உதவித்தொகையை பெற முடியும்.
உங்களோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட உடனே தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கிராம நிர்வாக அலுவலர் விஏவுக்கு ஒரு அந்த அப்ளிகேஷனை அனுப்பி வைப்பாங்க. அந்த விஏவை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆர்ஐ வருவாய் ஆய்வாளருக்கு அந்த அப்ளிகேஷனை அனுப்புவார். அந்த ஆர்ஐ வந்து இதற்கான விசாரணை பண்ணி சரியான நம்பரா அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. இப்போது இப்போதைக்கு இந்த உதவித்தொகையானது நேரடியாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க.